عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كذبت عاد المرسلين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال أيضا: كذبت ثمود المرسلين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவை கொடுத்துள்ளான், ஆற்றலை கொடுத்துள்ளான். இவை எல்லாவற்றிற்கும் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியாக வேண்டும். நம்முடைய அறிவை மட்டும் நம்பியோ அல்லது நம்முடைய உடல் ஆற்றலை மட்டும் நம்பியோ நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய ரசூல் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உன்னுடைய நோய்க்கு முன்பு உடல் ஆரோக்கியத்தை கனிமத்தாக வரமாக கருதிக்கொள் என்று சொல்வார்கள். அந்த ஹதீஸினுடைய கருத்து என்ன? ஆரோக்கியம் என்பது மட்டும் இருப்பதில்லை, ஆரோக்கியத்தை அடுத்து நோய் நொடிகள் வரலாம், நோய் நொடிகளுக்கு பிறகு ஆரோக்கியங்கள் வரலாம் என்று அந்த ஹதீஸ் நம்மிடத்தில் பேசுகிறது. மேலானவர்களே, அப்படியானால் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நம்பியோ, அதாவது உடல் ஆற்றலை மட்டும் நம்பியோ, அல்லது நமக்கு அல்லாஹ் வழங்கிய அறிவை மட்டும் நம்பியோ நாம் வாழ்ந்திட முடியாது. இந்த உலகத்தில் வாழ்ந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஈமானும் அமல சாலிஹும் இருந்தாக வேண்டும். குர்ஆனில பல்வேறு இடங்களில் அல்லாஹ் அறிவை நம்பியவர்கள், அறிவை மட்டும் நம்பியவர்கள் தோற்று போனார்கள், உடல் ஆற்றலை மட்டும் நம்பியவர்கள் தோற்று போனார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. இன்று ஓதப்பட்ட வசனங்கள் சூரத்து ஷுஅரா என்கிற அந்த அத்தியாயத்தில் நாம் பல்வேறு நபிமார்கள் அவர்களின் சமுதாயத்தில் பணியாற்றிய அந்த செய்திகளை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதிலே இன்று ஒரு 3 நபிமார்களையும் அவருடைய சமுதாயத்தை பற்றியும் நாம் ஓதினோம்.
முதலாவதாக ஹதரத்து ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயம், அந்த சமுதாயத்திற்கு பெயர் ஆது கூட்டம் என்று சொல்வார்கள். நம்ம எல்லாம் பிரபல்யமா வரலாற்று நிகழ்வுல ஆது சமூது கூட்டத்தார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ரெண்டு கூட்டத்தாருமே, இதில் முதல் கூட்டத்தார், அதாவது ஆது கூட்டத்தார், தன்னுடைய உடல் பலத்தை மட்டும் நம்பியவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அப்படி ஒரு பலத்தை கொடுத்திருந்தான். நல்ல உயரம் அது ஆது கூட்டத்தார். அதுபோல நல்ல உடல் சக்தி. எந்த அளவுக்கு உடல் சக்தி அல்லாஹ்வே சொல்லுகிறான். அவர்கள் மலைகள் இருந்தல்லவா, மலைகள், அந்த மலைகளை கைகளால் அப்படியே அதை குடைந்து அதை அப்படியே பெயர்த்து எடுத்து அதன் மூலமாக அவர்கள் வீடுகளை கட்டிக் கொள்வார்கள். வயன்இத்தூன மினல் ஜிபாலி புயூத்தன் ஃபாரிஹி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவர்கள் மலைகளிலிருந்து வீடுகளை தயாரிப்பார்கள். அப்படின்னா என்ன? நாம் இன்னைக்கு எதை ஒரு பெரிய மிஷினை கொண்டு ஜேசிபி போன்ற வஸ்துக்களை கொண்டு செய்கிறோமோ, அந்த மிஷின்களை கொண்டு செய்கிறோமோ, அதை அந்த ஆது கூட்டத்தார் சர்வசாதாரணமாக கைகளாலே செய்து முடித்து விட்டார்கள். அவ்வளவு உடன்பர். அவர்களை சொல்கிறார்கள், மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட உடல் பலம் மிக்கவர் யார் உண்டு உலகத்தில் அப்படின்னு சொல்றாங்க. அது அல்லாஹ் தானே கொடுத்தா. அப்ப அல்லாஹ்வுக்கு அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா நன்றி செலுத்தணும். அவங்க அதை தயாராக இல்லாததற்கு அந்த சமுதாயத்துக்கு ஹூத் என்கிற நபி போனாங்க. போய் சொன்னாங்க, அல்லாஹுவை நீங்கள் நம்புங்கள், அல்லாஹ் மட்டும்தான் வல்லமை உள்ளவன், அவன் மட்டும்தான் இறைவன், என்னை நீங்கள் ரசூலாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. ஆனால் அவங்க கேட்கல, இல்ல இல்ல அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிற முடியாது, பொய்ப்பித்தார்கள், என்னென்னமோ செய்தார்கள். அல்லாஹ் ஒரு கட்டம் வரை பார்த்து விட்டு அவர்களை அல்லாஹ் அழித்தான். எப்படி அழித்தான் தெரியுமா? அதாவது பாருங்களேன், அவங்க வந்து உடல் பலத்தை நம்பியவங்க. எங்க உடலுக்கு உண்டான சக்திக்கு எங்களை எதுவும் செஞ்சிட முடியாது, எந்த வஸ்துவும் எங்களை எதுவும் செஞ்சிட முடியாது. இப்ப அல்லாஹ் எப்படி அழித்தான்? கண்ணுக்கே தெரியாத காற்று, காற்று வீசுதில்லை, இந்த காற்றை கொண்டு அல்லாஹ் அழிக்கிறான். சரியான புயல் காற்று, கிட்டத்தட்ட 8 பகலும் 7 இரவுகளும், 8 பகலும் 7 இரவுகள். ஒரு புதன்கிழமை காலையிலே தொடங்கிய காற்று மறு புதன்கிழமை மாலையில் நிறைவு பெற்றது. இந்த ஒரு வார காலம் அல்லாஹ் அனுப்பிய காற்று அவர்களை படுத்தி எடுத்து விட்டது. எங்கேயும் மிஞ்சல். யாரெல்லாம் உடல் பலத்தை நம்பினார்களோ அந்த உடல் பலம் அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. இது ஒரு நிகழ்வு. என்ன வழங்குது? உடல் பலத்தை மட்டும் நாம நம்பி வாழ்ந்திட முடியாது. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நாம நம்பி அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்திட முடியாது. ஏனென்றால் இதை அடுத்து நமக்கு ஒரு பலகீனம் வரும்போது அல்லாஹுவை வணங்கலாம் என்று நினைப்போம். ஆனாலும் நமக்கு சக்தி இடம் தராது உடல் பலம்.
அதுபோல சமூது கூட்டத்தார் அவர்கள் உடல் வளத்தோடு சேர்த்து அறிவையும் நம்பி வாழ்ந்தார்கள். எங்களுக்கு இருக்கிற மாதிரி அறிவு யாருக்கும் இல்லை அப்படின்னு அல்லாஹு தாலா அறிவை குறித்தும் குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறார். உடல் ஆரோக்கியமும் வேண்டும் என்று பேசுகிறார். எங்கேயும் வந்து நம்மளை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்லல, உடல் பலத்தை பத்தி நீங்க கவலையே படாதீங்க, உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீங்க சிந்திக்கவே செய்யாதீங்க, அல்லான்னு அப்படியே வாழுங்க அப்படின்லாம் சொல்லல. உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவனம் செலுத்த வேண்டும். அதே சமயம் அதை கொடுத்தவனாகிய அல்லாஹ்வை மறந்துவிடும். அதுபோல இந்த சமூக கூட்டத்தார் அறிவை நம்பி வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நபியை அனுப்பினார். அவருடைய பேர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க போய் சொன்னாங்க, அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுங்கள், என்னை ரசூலாக ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. தங்களுடைய அந்த அறிவின் மீது இருந்த அந்த இருமாப்பு, அந்த பெருமை, அகம்பாவம் எப்படி கேட்க தூண்டியவர்களை, நீங்க உண்மையான நபியா இருந்தா இதோ இந்த பெரிய பாறை இருக்கு இல்லையா, பெரிய மலை, இந்த மலை பெயர வேண்டும், அப்படியே ரெண்டாக பிளக்கணும், உள்ள இருந்து ஒரு சினையான பெண் ஒட்டகை வர வேண்டும், ஒட்டகம் வர வேண்டும், வெளியில வந்ததும் அது வந்து குட்டியை ஈட்டெடுக்கும், அப்படிப்பட்ட ஒரு ஒரு அற்புதத்தை நீங்க நடத்தி காட்டுங்க அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் மாதிரி. அதாவது அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம இப்படி எல்லாம் கேட்டா யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா பாறை எங்க இருக்குது, அந்த பாறைக்குள் உயிருள்ள பிராணி என்பது எப்படி வர சாத்தியம்? அதுவும் சினை, ஒரு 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 கர்ப்பம் தரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண் பெண் இணைய வேண்டுமா இல்லையா? எதுவுமே இல்லாமல் அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம வந்து அவருக்கு என்ன செய்யணும் அப்படின்னா செக் வைக்கிறோம், நம்முடைய அறிவை பயன்படுத்தி, நம்முடைய அந்த புத்தியை பயன்படுத்தி அவருக்கு நாம செக் வைக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஒரு டிமாண்ட் பண்ணாங்க. நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு. அல்லாஹ்வுடைய ரசூல் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல, அல்லாஹ், இவர்கள் அறிவை நம்பிக்கொண்டு என்னை பலகீனமாக்க முயற்சிக்கிறார்கள், உன்னுடைய சக்தி அவர்கள் விளங்கிக் கொள்ள தயாராக இல்லை, ஆகவே நீ அவர்களுக்காக வேண்டி ஒட்டகத்தை வரச்செய் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாங்க. அப்ப அல்லாஹ் ஒரு டிமாண்ட் வச்சான், எப்ப நீங்க வந்து என்னுடைய ரசூலுக்கு செக் வைக்கிறீங்களோ நானும் உங்களுக்கு ஒரு செக் வைப்பேன். என்னன்னா அந்த ஒட்டகை வரும், ஆனால் அதை நீங்கள் தீண்டவோ சீண்டவோ அடிக்கவோ எதுவுமே கூடாது. அது பாட்டுக்கு நீங்க அதை மேய விடணும். அது ஊருக்குள்ள அங்க போகும் இங்க போகும், நீங்க தொட்டு கூட பார்க்க கூடாது. தமசுஹா பிசூயின், அதை நீங்கள் தீய எண்ணத்தை கொண்டு தொடக்கூடாதுன்னு நல்லா. தொட்டாலே அதானே, சும்மா தொட்டு பார்க்கறதுங்கிறது அப்புறம். அதை தொடுறதே எதுக்குன்னா அதை அறுத்து நம்ம சாப்பிடலாம்ங்கிற எண்ணத்துல தானே தொடுவாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அதை தொட, உங்க ஊர்ல உண்டான கிணற்றில் ஒரு நாள் அது தண்ணீர் குடிக்கும், இன்னொரு நாள் நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு தண்ணீர் பிடித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அல்லாஹு தாலா சில கண்டிஷன்ஸ், சில ஷரத்துகளை அல்லாஹ் போட்டான். அந்த ஷரத்துக்கு அவங்க சரி சரி ஓகே ஓகே ஓகேன்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, அதெல்லாம் வரவா போகுது, மலை பிளந்து ஒட்டகம் வரவா போகுதுங்கிற நம்பிக்கையில ஓகே ஓகே ஓகேன்னு சொன்னாங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விட்ட துவா செஞ்சாங்க, ஒட்டகை வந்துச்சு. அதுவும் அல்லாஹ்வுடைய சோதனை தானே, அழகான பெண் ஒட்டகை, அல்லாஹ் அக்பர். அதை பார்த்தாலே கிட்ட போகணும் போல தூண்டும், அதை தொடணும் போல தூண்டும், அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒட்டகம் அது வந்துச்சு. கொஞ்ச கொஞ்ச நாள் அது அப்படி நடமாடுச்சு. ஆனா அந்த மக்களுக்கு பொறுக்கலை, இந்த ஒட்டகத்தை அறுத்து சாப்பிடணும், அப்பதான் நமக்கு வந்து ஆத்மா சாந்தி அடைங்கிற மாதிரி நமக்கு சந்தோஷம் வரும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் முடிவு பண்ணி அந்த ஒட்டகத்தை அறுத்து விட்டார்கள். குர்ஆன் சொல்லுது, எப்ப அறுத்தாங்களோ அவர்களுக்கு முசீபத்து வந்துருச்சு. என்ன முசீபத்து வந்துச்சு? ஒரு கருத்தின்படி வானிலிருந்து ஒரு பெரிய ஒரு சப்தம் ஒன்று அவர்களுடைய ஊரின் மீது ஏற்பட்டது. பெரிய சப்தம். அந்த சப்தத்திலேயே அவர்கள் அழிந்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய காதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சப்தம் வந்தால் காதிலிருந்து ரத்தம் வந்துடும். அது அவ்வளவுதான் காதுக்கு சக்தி. அதனாலதான் நம்ம பாருங்க, ஸ்பீக்கர்கள்ல பாட்டுகள் ஏதாவது கேட்கிற போது அதிகப்படியான சப்தம் வந்தா டக்குன்னு நாம என்ன செஞ்சிடும், காதை அல்லது நாம சப்தத்தை உடனே குறைச்சிட்டோம். ஏன்னா நம்ம காதுடைய பலம் அவ்வளவு, அதனுடைய ஜவ்வு வந்து ஓரளவு சக்தி, அந்த சத்தத்தை தான் அதை ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அந்த சப்தம் வந்துச்சு பாத்தீங்களா, அவ்வளவு பேரும் அப்படியே இருந்த இடத்திலேயே இருந்து மடிந்து போனார்கள், இறந்து போனார்கள். அப்ப இதுவும் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, அறிவை மட்டும் நம்பி நாம வாழ்ந்திட முடியாது. அடுத்ததாக நம்முடைய அறிவை அல்லாஹுவினுடைய கட்டளைகளுக்கு முன்பு, அல்லாஹுடைய வார்த்தைகளுக்கு முன்பு பயன்படுத்தக்கூடாது என்பதும் இன்றைய ஓதப்பட்ட பல வசனங்கள், பல வரலாறுகள் நம்மிடத்தில் பேசுகிறது. அப்படியானால் இந்த உம்மத்திற்கு அதுவெல்லாம் படிப்பினை. இந்த உம்மத் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும், அறிவை வளர்ப்பதின் மீது, புத்தியை தீட்டுவதன் மீது கவனம் செலுத்த வேண்டும். அதே சமயத்தில் அந்த அறிவை கொடுத்த அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. அந்த உடல் ஆற்றலை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எதிராக நாம கிளம்பிடக்கூடாது. நல்லா விளங்கிறோம். அறிவு குறி நம்ம வந்து நம்முடைய உடல் ஆற்றலை கொண்டு நம்ம அல்லாஹ்வை எதிர்க்க போறதில்லை. ஆனா நிறைய பேருக்கு தான் உள்ள அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, வித்தியாசமாக சிந்திக்க தூண்டுது. இது ஏன் அல்லாஹ் இப்படி குர்ஆன்ல சொல்றான், இப்படித்தான் செய்யணுமா, இல்ல இதுக்கு மாற்றமாகவும் செய்யலாம் அப்படின்னு. உதாரணமா அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல கசுர்னா அதாவது ஒரு பயணம் போனால் 4 ரக்காத் தொழுகையை வந்து 2 ரக்காத்தா தொழலாம் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் பொதுவா சொல்லிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கல்வி பயன் பெற்ற சஹாபாக்கள் தாபியன்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த பிரயாணத்திற்கு ஒரு கிலோமீட்டர் முடிவு பண்ணாங்க. என்ன கிலோமீட்டர்? அதாவது நீங்கள் 48 மைல் பயணம் செய்து போனால், 48 மைல் அதற்கு மேல் நீங்கள் பயணம் செய்தால் 4 ரக்காத் தொழுகைகளை 2 ரக்காத்தாக தொழலாம்.
இப்போ அந்த காலத்துல 48 மைல் பயணம் என்பது ரொம்ப கஷ்டமானதுதான். 48 மைல்ங்கிறது ஏறத்தாழ 72 75 கிலோமீட்டர் வருது. அப்ப அது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னைக்கு அப்படியா? இங்க இருந்து தஞ்சாவூர் தான் 80 கிலோமீட்டர். அது எவ்வளவு இலகுவாக நம்ம போறோம். சில பேர்லாம் ஒரு 100 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டியிலே போறாங்க. அப்போ பயணங்கள் வந்து சிரமமா இல்லைங்கிறது யதார்த்தமா தெரியுது. ஆனா அதுக்காக வேண்டி இல்லைங்க இப்ப பயணம் சிரமம் இல்லை, அதனால நான் வந்து கசரு செய்ய மாட்டேன்னா அப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு ரசூலுடைய வார்த்தைகளுக்கு நாம நம்முடைய அறிவை கொண்டு எதிர்க்கிற மாதிரி ஆகும். அது கூடாது. நம்முடைய அறிவை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை சிந்தித்து மேலும் ஈமானை வளர்த்து கொள்ள பயன்படுத்த வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய உடல் ஆற்றலையும் உடல் இது தலையில் உண்டான அல்லாஹ் தந்திருக்கும் அந்த புத்திசாலித்தனத்தையும் அவனை மென்மேலும் விளங்குவதற்கு அவனுடைய மார்க்கத்தை புரிந்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.